om muruga போற்றி, வெற்றிவேல் முருகா போற்றி. என் அன்பு பிள்ளையே, வரும் செவ்வாய்க்கிழமை நல்ல நாள்ல இந்த முருகப்பெருமான் எனக்கு பிடிச்ச நல்ல நாள்லையே உனக்கு பிடிச்சதை உன் கைகள்ல தரப்போறேன். அதன் காரணமாக தான் என்னுடைய பாதத்தையும் தொட்டு ஆசையையும் பெற்றுக்கொள்ள சொன்னேன் என் செல்வமே. என் பாதம் தொட்ட உன் வாழ்வில் எல்லா காரியங்களும் உனக்கு சாதகமாக நடந்து முடியும். நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களையும் இப்போது வெற்றியை பெற்று மனமகிழ்வோட மனநிறைவோட நீ மகிழ்ச்சியாக வாழ போற. இந்த வரப்போற செவ்வாய்க்கிழமையானது இனி வரும் நாட்களை உனக்கு சந்தோஷமாக மாற்றக்கூடியதாக இருக்க போகுது. எது உனக்கு நடக்கணும்னு இருக்கோ அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. எது உனக்கு கிடைக்கணும்னு நான் எழுதி வச்சேனோ அதை யாராலும் தடுக்கவும் முடியாது. நான் உனக்காக என் அன்பு பிள்ளை ஒன்னு ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுன்ற நோக்கத்தோட எல்லா விஷயங்களையும் உனக்கு செய்து தரப்போகிறேன். உன்னை சுத்தி இருக்கிற பல பேரை நீ பரம யோகியன், நல்லவங்க, உண்மையானவங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. ஆனா அவங்க பொருத்தமாக பொய் பேசுவதால் பரம யோகியன் மாதிரி வலம் வர்றாங்க. அவங்கள தெரிஞ்சுக்க முடியாம, அவங்கள பத்தின உண்மையை புரிஞ்சுக்க முடியாம நீ நல்லவங்கன்னு நம்பிக்கிட்டு இருக்க. ஆனா என் அன்பு பிள்ளையே, எல்லார் மீதும் நம்பிக்கை வை. ஏன்னா யாரையுமே நம்பாம இந்த உலகத்துல வாழ முடியாது. எல்லாரையும் நம்பினாலும் எல்லார் மீதும் கொஞ்சம் கவனத்தோடையும் கவ விழிப்புணர்வோடையும் நீதான் இருந்து கொள்ள வேண்டும் என் செல்வமே. என் பாதம் தொட்ட உன் வாழ்வில் நீ காத்திருந்த எல்லா விஷயங்களும் கைமேல் பலனாக உன்ட்ட வந்து சேரப்போகுது. நீ எதிர்பார்த்த விஷயத்தையும் உனக்காக நான் நடத்தி கொடுக்க போறேன். என்னுடைய இந்த வாக்கை கேட்கும் போதே உன் மனசுக்குள்ள ஒரு புது உற்சாகமும் தெம்பும் தம் நம்பிக்கையும் தைரியமும் சந்தோஷமும் வருகிறது தானே. அதுவே நீ நினைச்சது நிச்சயமாக நடக்கப் போகுதுன்றதுக்கான அறிகுறிதான். உன் கர்ம வினைப்படி உனக்கு விதிக்கப்பட்ட உன் வாழ்க்கையில சில பேரை சரிக்க முடியாம, சில பேரை சரி செய்ய முடியாம நீ திணறிக்கிட்டு இருக்க. மனிதர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்போது சில உறவுகளை கையாளுவது கஷ்டமாகத்தான் இருக்கும். அவங்க ரொம்ப சுயநலமா நடந்துக்கிறத பார்த்து நீ கவலைப்படாத. என் அன்பு பிள்ளையே, இங்கு எதுவுமே உன்னுடையதும் கிடையாது, உன் எதிரியோடதும் கிடையாது. எல்லாவற்றையும் சரி செய்யக்கூடிய பொறுப்பாளனான இந்த முருகப்பெருமான் இந்த உலகத்தையே என் கைக்குள்ளதான் வச்சிருக்கேன். உன்னை சுற்றி இருக்கும் மாயைகளையும் மன கஷ்டங்களை தரும் விஷயத்தையும் விலக்கி வச்சு உனக்கான நல்லதை நிச்சயமாக நான் நடத்தி தருவேன் என் செல்வமே.
நீ எதுக்காகவும் கவலைப்படாத. இனி நடக்க போறதும் உனக்கு கிடைக்க போறதும் நிச்சயமாக நீ மனசு சந்தோஷப்படக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். கூடிய சீக்கிரம் நீ நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு உன் வாழ்க்கையை ஒரு முறை திரும்பி பாரு. இது நாள் வரைக்கும் நீ கவலைப்பட்டதெல்லாம் ஒண்ணுமே இல்லாத விஷயம், சாதாரண சின்ன விஷயங்கிறது அப்போது உனக்கு புரிய வரும். ஒன்றுமே இல்லாத விஷயங்களுக்காகவா நம்ம இவ்வளவு கவலைப்பட்டோன்றத நீயே உணர்ந்து சிரிக்கத்தான் போகிறாய் என் செல்வமே. இப்போ உன் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் பெருசா பூதாகரமாக நினைச்சு நீ வருத்தப்படாத. கூடிய சீக்கிரமே நீ விரும்பிய வாழ்க்கையை வாழ போற. ஏன்னா உனக்கு துணையாக இருந்து இப்போது உன்னை ஆசீர்வதிச்சது உன் அப்பன் murugan நான் அல்லவா? எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். வரும் செவ்வாய்க்கிழமை நல்ல நாளானது உனக்கான விடிவு நாளாக இருக்கும். உன் வாழ்க்கைக்கான விடியல் காலமாகவும் அது நிச்சயமாக இருக்கும். இதுவரைக்கும் நடந்த விஷயங்களை வச்சு நீ வாழ்க்கையில தோத்துட்டோன்னு நினைக்காத. நீ தோக்கவும் இல்லை, தோக்க போறதும் இல்லை. ஏன்னா உன் வாழ்க்கையில உன்னை வழி நடத்த உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன் தானே. என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லாத்துலயுமே நிச்சயமாக வெற்றியை கொடுப்பேன். உன்னுடைய எல்லா துன்பங்களுக்கும் இந்த நாள் தான் கடைசி நாளாக இருக்கும். கூடிய சீக்கிரமே மகிழ்ச்சிகரமான ஒரு நல்ல சம்பவம் உன் வீட்டில் நடக்கப் போகுது. நீ எதிர்பார்த்த நற்செய்தி நிச்சயமாக உன்னை நோக்கி வந்து சேரும். புத்தி பிள்ளை படக்கூடாது என நீயும் நினைக்கிற. ஆனா ஒரு உண்மையை சொல்றேன், நீ பட்ட கஷ்டத்தை ஒரு பாடமாக எடுத்துக்கோ. அதை வச்சு உன் பிள்ளைக்கு எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் சொல்லி கொடுத்து சரியான வழிகாட்டுதலோடு வளர்க்க வேண்டும். அதை விட்டுட்டு நான் கஷ்டப்பட்ட மாதிரி என் குடும்பத்துல யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு அவர்களுக்கு கஷ்டத்தையே காட்டாம நல்லது கெட்டதை எடுத்து சொல்லாம சொகுசாக சுயநலத்தோட வளர்த்து விடாதே என் செல்லமே. இப்போதைக்கு உன் மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்கணும். அதற்கான மனமாற்றத்தையும் இடமாற்றத்தையும் உனக்கு நான் அமைச்சு தர்றேன். எல்லாமே இனி உன் வாழ்வில் நன்மையாக நடக்கும்படி நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்வமே. உன்னுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு உனக்கு ஏற்றாற் போல நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? நீ எதிர்பார்த்த விஷயத்தில் எந்த ஏமாற்றமும் இல்லாத அளவுக்கு நல்ல விஷயங்களை நான் மனமாற்றத்தையும் கொடுத்து நீ நினைச்ச விஷயம் நடத்துறதுக்கு யார் தடையா இருக்காங்களோ அவங்க மனசுலையும் மாற்றத்தை கொண்டு வந்து நீ மகிழ்ச்சி அடையும்படி உனக்கு நான் வழிகாட்டுதலா உதவிகரமாக இருக்க போறேன். நீ எப்போதுமே சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கணும். இறுதி வரை உன் கூட யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் அப்பன் murugan எப்போதும் இருப்பேன் என் செல்வமே.
என் வாழ்க்கை முழுவதுமே இப்படி கஷ்டங்களாதான் இருக்குமா? நடக்கிற எல்லாத்தையும் நினைச்சு நான் கவலைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணுமா? வலிகள் தான் என் வாழ்க்கையில மிஞ்சுமா? அப்பா முருகா, உனக்கு என் மேல இரக்கமே இல்லையான்னு தானே நீ என் மீது கோபித்துக் கொள்கிறாய்? நீ என்னை எவ்வளவு கோபிச்சுக்கிட்டாலும் நான் நிச்சயமாக உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்கிறேங்கிறது கூடிய சீக்கிரம் உனக்கு புரிய வரும். ஒவ்வொரு கணமும் நான் உன்னை விட்டு விலகி போகாம உன் கூடவே இருந்து உன்னை காப்பாத்திக்கிட்டு இருக்கேன்றதையும் நீ புரிந்து கொள்வாய் என் செல்வமே. இப்போது நீ வடிக்கிற கண்ணீருக்கும் உன் மனசு படுற கஷ்டத்திற்கும் தீர்வாக பல நல்ல மாற்றங்களை நான் கொண்டு வரப்போறேன். எப்போதுமே துன்பத்திலேயே இருக்கிற உன் மனசுக்கு நான் ஆறுதலை கொடுப்பேன். நல்ல காலமும் நேரமும் இப்போ வரப்போகுது. உன் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்து. இனிமே கழுத்து, முதுகு, வயிறு, இடுப்பு, தலைன்னு உனக்கு எந்த பிரச்சனைகளும் வராம நல்லா ஆரோக்கியமா மன நிம்மதியோட மகிழ்ச்சியா வாழணும்னா உன் மனசை அமைதியா வச்சுக்கோ. உன் உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கிற வேலைய உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்துல மட்டும் நீ கவனம் செலுத்து. எப்போதுமே நீ யாரை நேசிக்கிறியோ, யாருக்காக உதவி செய்றியோ அவர்களிடமிருந்து உன்னை பிரிப்பதற்காக கர்மாக்கள் வேலை செய்யும். ஆனா அதையெல்லாம் நான் விட்டு வைக்கவும் மாட்டேன், தொட்டு தொடரவும் விட்டுட மாட்டேன். நீ விரும்பின விஷயம், நீ ஆசைப்பட்ட விஷயம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நீ யாருக்காவது உதவி செய்ய போனாலும் அது பிரச்சனையா மாறி உனக்கே துன்பத்தை தருதே நினைச்சு வருத்தப்படாத. எல்லாத்தையும் சரி செய்ய இந்த murugan நான் இருக்கும்போது நீ பொறுமையாக இரு. எல்லா நல்ல குணங்களையும் உனக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது இனிமே நீ தவறு செய்யவோ தண்டனை பெறவோ அவசியமே இருக்காது. உன் கர்ம பலன்களை எல்லாம் கழித்து காணாமல் போகச் செய்து நீ நல்ல நிலைமைக்கு வருவதற்கு நான் உறுதுணையாக இருப்பேன். நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே என் செல்வமே. எல்லா நாளுமே இனி உனக்கு நல்ல நாளாக இருக்கும்படி நாளைய செவ்வாய்க்கிழமை நாள் முதலே உன் வாழ்க்கைக்கான ஒரு புது தொடக்கத்தை கொடுக்க போறேன். வாழ்க்கையே புதுசா ஆரம்பிச்சதா நினைச்சுக்கிட்டு நாளைய நாளை மகிழ்ச்சியாக நீ தொடங்கு. என் துணையோடு நீ தைரியமாக வாழ்க்கைங்கிற போர்க்களத்துல இறங்கலாம். இனிமே உன் வாழ்க்கையில வரப்போற முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. உன்கிட்ட இருந்து எது விலகி போனாலும், நீ எதை இழக்க நேர்ந்தாலும் அது ஒன்றுக்கு பத்தாக பெருகி மீண்டும் உன்னிடமே வந்து சேரும். கவலைப்படாதே என் செல்வமே. நீ நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கைய நான் மாத்துறேன். நீ ஆசைப்பட்டதையும் விரும்புவதையும் விரைவிலேயே பெறுவாய். உன் வாழ்க்கையில சர்வ மங்களங்களும் சந்தோஷங்களும் உண்டாக போகுது. நீ என் மேல வச்சிருக்கிற பக்தியை புரிந்து கொண்ட நான் உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்கு என்னாலான எல்லா விஷயங்களையும் செய்து தருவேன். நான் உனக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் தக்க சமயத்தில் பயன்படுத்தி கொண்டு முன்னேற முழு முயற்சியும் செய்.
நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன்னால் உச்சத்தை தொட முடியும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் வருவதற்காக தான் இப்பொழுது நான் என் பாதத்தை தொடச் சொன்னேன். அது மட்டுமல்ல, உன் உனக்கு துணையா சந்தோஷமாக வாழும்படி நான் செய்ய போறேன். நீ என்னிடம் என்ன எதிர்பார்த்தியோ அது நிச்சயமாக உன்னை தேடி வரும். அடைக்கவே முடியலையே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கியே உன்னுடைய கடன் பிரச்சனை, அதை தீர்த்து வச்சு உன் மனசை கலங்கடிக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில பொருளாதாரத்தை நான் மேம்படுத்துறேன். காசு கஷ்டம், பண கஷ்டம், மன கஷ்டம்னு எல்லாத்தையும் போக்கி சகல செல்வங்களையும் சகல சந்தோஷங்களையும் நான் உனக்கு தரப்போறேன். உனக்கு தேவையான எல்லாத்தையுமே உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் வாழ்க்கையவே நான் வெற்றிகரமாக மாற்றப் போகிறேன்.